Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சாதம் எல்லாத்துக்குமே வந்து சரியான காம்பினேஷனுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்களை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் புளியை வந்து நான் வந்து ஒரு எலுமிச்சப்பழம் அளவு எடுத்து அதை கரைச்சி வச்சுருக்கேன். மொச்சக்கொட்டை வந்து நல்லா வந்து கழுவிட்டு அதை எடுத்து ஊற வச்சு நைட்டே ஊற வச்சுட்டு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஊறி இருக்குது. நல்லா ஊறின மொச்சக்கொட்டை சீக்கிரம் வெந்துடும். புளியும் இப்போ ஊற வச்சது வந்து நம்ம சமைச்சு முடிக்கிறப்ப நல்லா ஊறி இருக்கும், அதுவும் எடுத்துக்கலாம். இப்போ என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துக்கலாம். வெங்காயம் ஒன்று பெரியது, தக்காளி ஒன்று, அதுக்கப்புறம் பூண்டு வந்து தோல் உரித்தது அதுவும் ஒன்று தான் எடுத்திருக்கேன். தேவையான கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் 3, மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், சோம்பு 2 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், வெந்தயம் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெந்தயம் அதிகமாக போட்டிங்கன்னா கசந்துரும், அதனால் வெந்தயம் வந்து பார்த்து போடுங்க. அப்புறம் ஒரு குக்கரில் நான் என்ன பண்ணுறேன், எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மசாலா பொடியை நான் போட போகிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சோம்பு அதிகமாக போட்டிருக்கேன். இது சோம்பு குழம்புன்றதுனால சோம்போட டேஸ்ட் அதிகமாக இருந்தால் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சோம்பு வந்து அதிகமாக போட்டு நல்லா வந்து அந்த இது வெடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் படபடன்னு சவுண்டு வரும், அந்த அளவுக்கு அதை வந்து நல்லா வறுத்துக்கணும். இதுக்கப்புறம் நான் என்ன இதோட சேர்க்க போகிறேன்னா பச்சை மிளகாயும் கருவேப்பிள்ளையும். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகாயும் கருவேப்பிள்ளையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் பூண்டு உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து போட்டுக்கணும். அதையும் நல்லா வதக்கணும். தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே நல்லா வதங்குற அளவுக்கு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதில் பெருங்காயத்தூள் போடுறேன். மொச்சக்கொட்டை வாயுக்குரிய பொருள், அதனால் பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வெங்காயம் உரித்து வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு அதையும் வதக்கணும். அது ஓரளவு வதங்கின பிறகு தான் தக்காளி போடணும். தக்காளி என்றைக்கு சுருள வதங்குதோ அப்போ தான் வந்து குழம்புல வந்து நல்ல ஒரு டேஸ்ட் வரும். நல்லா வதக்கணும் தக்காளியை. தக்காளியும் வெங்காயமும் அதோடு சேர்ந்து நல்லா வதங்கி நல்ல ஒரு நச்சு விட்டோம்னா தக்காளியை நல்லா வந்து வதங்கி வந்துடும். அதோட சாறு அதில் இறங்கி அடி பிடிக்காது. நல்லா வதக்கிறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட தான் மசாலா தூள் சேர்க்க போகிறோம்.
நம்ம வச்சுருக்க மசாலா தூளை அதோட சேர்க்குறோம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் கை எடுக்காமல் அந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. எல்லாம் சாந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் சார்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மொச்சக்கொட்டையை எடுத்து அந்த ஊற வச்ச மொச்சக்கொட்டையை அதில் போடுறோம். போட்டுட்டு அதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி வச்சுக்கிறோம். தண்ணி கூட கொஞ்சம் கூட போனால் பிரச்சனை இல்லைங்க, ஏன்னா இது குழம்பு தான். அதனால் கொஞ்சம் மொச்சக்கொட்டை மூழ்கிற அளவு தண்ணி வைப்போம். குக்கரை மூடிட வேண்டியது தான்.
ஒரு 5-6 விசில் வரட்டும். மொச்சக்கொட்டை நல்லா வேகட்டும்.
அது வெந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றுறோம். இதை நல்லா கொதிக்க விடணும். புளி நல்லா கொதித்து அதோட பச்சை வாசம் போனாதான் குழம்பு வந்து நல்ல ஒரு மணமும் ருசியும் இருக்கும். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்க வைக்கிறோம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா தான் குழம்பு ரெடின்னு நமக்கு தெரியும். நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு குழம்பு நல்லா எல்லாமே சாந்துரும். சாந்ததுக்கப்புறம் ஒரு வாசம் வரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பும். நான் இன்றைக்கி இதை சாதத்தோடு தான் வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
தேங்காய் பாலோ இல்லை தேங்காய் அரைச்சி ஊற்றுனதோ ஊற்றுனோம்னா இதை தேங்காய் அரைச்ச குழம்புன்னு சொல்லுவாங்க. தேங்காய் பால் ஊற்றுனா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.